கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த சின்ன செய்தியின் வேளையிலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாள் உங்களை சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். என்னோடு கூட சேர்ந்து வேதத்தை திருப்புவீர்களானால் யோவான் 11வது அதிகாரம் 32வது வசனம். இயேசு இருந்த இடத்தில் மரியாள் வந்து அவரை கண்டவுடனே அவர் பாதத்தில் விழுந்து, ஆண்டவரே, நீர் இங்கே இருந்தீரானால் என் சகோதரன் மரிக்க மாட்டான் என்றாள். அவள் பாதத்தில் இயேசுவை கண்டவுடனே அவள் வந்து விழுந்து ஓ என்று அழுகிறாள். காரணம் என்ன அருமையானவர்களே? தன்னுடைய குடும்பத்தில் 2 சகோதரி, ஒரு சகோதரன். லாசருவை வைத்துதான் அந்த குடும்பம் வாழ்வாதாரம் என்ற ஒரு நம்பிக்கையோடு இருந்தது. நம்பிக்கை இழந்து சகோதரனை மரிக்க கொடுத்து இயேசு இந்த குடும்பத்திற்கு அவர் அன்பானவராக, நல்ல நண்பனாக இருந்தபடியினால் இயேசு அந்த நேரத்தில் வந்திருக்கலாமே என்று அவர்கள் எதிர்பார்த்தார்கள். ஆனால் அவரோ அந்த இடத்திற்கு வந்து சேர 4 நாளாயிற்று. ஆனால் கண்ட உடனே அவள் ஓடி சென்று அவருடைய பாதத்தில் விழுகிறாள். என்ன நடந்தது? அவர் பெரிய அற்புதத்தை செய்தார். லாசருவே வெளியே வா என்று சொல்லி மரித்த லாசருவை உயிரோடு எழுப்பி நம்பிக்கையோடு இருந்த பிள்ளைகளுக்கு நம்பிக்கை ஊட்டு வண்ணமாக அந்த குடும்பத்திற்கு வாழ்வாதாரம் என்னும் நம்பிக்கையை லாசருவை அவர் திரும்ப கொடுத்தார். நம்பிக்கை இழந்திருக்கிறீர்களா? விசுவாசத்தோடு காணப்படுவோம். இயேசுவானவர் உங்களுடைய இல்லத்திற்கு வரும்போது, அவர் உங்களுடைய உள்ளத்தில் வரும்போது இடம் கொடுத்து, ஆண்டவரே எங்களை காப்பாற்றும் என்று ஒரு மனிதனிடத்தில் அல்ல, அவருடைய பாதத்தில் விழுந்து கிடக்கின்ற பிள்ளைகளாக காணப்படும் போது கர்த்தர் தாமே நம்முடைய வாழ்க்கையில் அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்து உங்களை வழிநடத்தி ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.